செல்ல குழந்தையே, இன்று உன்னால் என்னை தொட முடிந்தால் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். பிள்ளையே, நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த வராகி என்னை நீ போதும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லையே என்று சொல்லி என் பிள்ளை வாழ்க்கையை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எப்போது எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்று உன்னால் கணித்துவிட முடியவில்லை. ஒவ்வொரு முடிவையும் ஒவ்வொரு விதமான சோதனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. தன்னை சுற்றி ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் அடித்து விடாதா என்றாவது இந்த வாழ்க்கையை நான் நினைத்தது சாதித்து விட மாட்டாமோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் என் முன்னால் வந்து நின்று நிறுத்தி கொண்டிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருந்தக்கூடாது. ஏனென்றால் அதிர்ஷ்டம் யார் வாழ்க்கையிலும் எப்போது வரும் என்று யாராலும் இங்கு கணித்து விட முடியாது. ஒரு முறை இந்த வராகி நான் நினைத்து விட்டேன் என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நடக்கும். அது மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்த்து அத்தனையும் உன் கைகளில் நான் கொடுப்பேன் என்பதை இன்று இந்த பதிவு உன் கண்ணில் பட்டதற்கு காரணம் என்ன என்பதையும் இன்று என் பிள்ளை நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறும். நீ எதிர்பார்த்தது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன் கைகளில் நிச்சயமாக வந்து கிடைக்கும். என்னவோ ஆசைகளை சுமந்து என் பிள்ளை நிற்கின்ற அதில் கொஞ்சம் நமக்கு கிடைத்தால் போதும், கொஞ்சம் ஆசைகளை நாம் நிறைவேற்றி கொண்டால் போதும் என்று நினைக்க தொடங்கி விட்டாய் அல்லவா? இவையெல்லாம் எந்த அளவிற்கு உனக்கான மாற்றங்களை கொடுக்கும் என்பதையும் என் பிள்ளை நீ சிந்திக்க தொடங்கியிருக்கின்றாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் பெற்று விடுவோம் என்கின்ற எண்ணத்தோடு நீ செய்ய தொடங்கியிருக்கின்ற இந்த செயல் உன் வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய வெற்றியினை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. யார் எப்போது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தருவார்கள், எப்போது இந்த வாழ்க்கையில் உனக்கு கேள்விக்குறியாக்கி நிற்க வைப்பார்கள் என்பது போன்ற எண்ணங்களை எல்லாம் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. சுற்றி சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோருமே ஒன்று போல நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற மனநிலையோடு இருந்து கொண்டிருப்பார்கள் என்றால் என் பிள்ளைக்கு இது போன்று மற்றவரின் வாழ்க்கையை கெடுப்பதையே அவர்களின் குறிக்கோளாக இருக்காது. குறிக்கோளாக வைத்திருக்கும் போதும் என் குழந்தை பதற்றம் வரும்போதும் நீ பயப்படுவதில் நியாயம் இருப்பது உண்மைதானே.
என் குழந்தையே, ஆனால் இந்த விஷயத்தில் தெளிவில் இருக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? நீ பயப்பட பயப்பட மேலும் அவர்களுக்கு தெரிந்து விட்டது என்றால் அவர் மேலும் மேலும் வேதனைப்படுத்த துடிப்பார்கள். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நடத்திவிடக் கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருப்பார்கள். எல்லாவற்றையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் என்ன நினைப்பாய்? இங்கு உனக்கான வேலை இந்த நேரத்தில் இதை நீ சரியாக செய்து விட்டாய் என்றால் நிச்சயமாக நீ கேட்டது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு சந்தோஷங்களை நான் தர தயாராக இருக்கின்றேன். ஆனால் அதை பெற்றுக்கொள்ள நீ சரியான நேரத்தில் தான் இருக்கின்றாயா, சரியான இடத்தில் நின்று கொண்டிருக்கிறாயா என்கின்று சற்று சிந்தித்து பார். உனக்கு வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுடைய முக்கியமான எண்ணமே நீ எதிர்பார்ப்பதுதான். உன் வாழ்க்கையில் கிடைக்க கூடாது என்பதுதான். அவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பயந்து கொண்டு எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முயற்சி செய்யாமல் இருந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்துவிடும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான கஷ்டங்களையும் கொடுத்துவிடும். நீ முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற வைராக்கியம் உனக்குள் எப்போதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும். யார் வந்து உன் வாழ்க்கையில் என்ன செய்தாலும் அதில் அவர்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை என்பதை முதலில் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நடக்கும் போது சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில் நமக்கு கொடுத்தது எல்லாம் என்னென்ன விஷயங்கள் என்று என் பிள்ளை நீ இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடந்தது இந்த வாழ்க்கை என்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை நான் சரியாக பயன்படுத்தி விடலாம் என்கின்ற எண்ண உணர்வோடு நீ எப்போதுமே இருந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நான் உன் வசமாக தரும்போது உனக்கானதை நீ உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்படியே நடந்துவிடும். உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் அழகானதாக இருக்கும். எது நடக்குமோ அது நிச்சயமாக நமக்கு நடக்கும், நம் வாழ்க்கையில் கிடைக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் தெளிவாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதில் சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
எதற்காக இந்த வாழ்க்கையை நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாயோ, எதற்காக இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நீ வெறுத்து ஒதுக்கினாயோ, அவையெல்லாம் இனிமேல் உனக்கு பிடித்த விஷயமாக மாறப்போகின்றது. யாரையும் உன் வாழ்க்கையின் போது என்று சொல்லி ஒதுக்கினோமோ அவர்கள் பின்னாளில் அனைத்திற்குமான மொத்த உருவமான உண்மையாக வந்து நிற்பார்கள். எல்லோரும் திருந்துவதற்கான ஒரு காலம் உண்டு. அந்த நேரத்தில் அவர்கள் திருந்தி விட்டார்கள் என்றால் பிழைத்து கொள்வார்கள். இல்லை என்றால் என்ன நடந்தாலும் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். சர்வ நிச்சயமாக தெய்வத்திடமிருந்து உனக்கான வேண்டுதல் நிறைவேற்றி கொள்ள முடியாமல் தவிர்த்து நிற்பார்கள் என்பதுதான் உண்மை. எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களையும் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ள முடியாமல் கிடைக்கின்ற முக்கியமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தனக்காகி கொள்ள முடியாதவர்கள் இந்த வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நன்மைக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பேரதிர்ஷ்டம் வருகிறது என்றால் அது என்ன சர்வ சாதாரண விஷயமாக அவ்வளவு எளிதில் ஒருவருக்கு கிடைத்து விடாது. உனக்கு நடக்க போகிறது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் சர்வ நிச்சயமாக கிடைக்க போகின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனையும் மாற்றங்களையும் பெற்றுக்கொள்ள போகிறாய் என்றுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணி வேதனைப்பட்டது எல்லாம் எல்லாம் போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மன நிறைவு கிடைத்துவிடும். இனி எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ மன வருந்தி வேதனைப்படாதே. எல்லாம் உனக்காக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீயும் மாறப் போகின்ற காலம் வந்துவிட்டது. உனக்கு இருந்து உன்னை ஆட்சி செய்ய போகின்ற இந்த வராகி நான் இன்று உனக்கு சத்தியத்தை கொடுக்க போகின்றேன். வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக தலைகீழாக புரட்டி போட்டு காட்டப் போகின்றேன். நீ நினைத்ததெல்லாம் அடைந்து விட முடியாமல் இருந்த இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்றேன். அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். எவ்வளவோ இன்னலுக்கு மத்தியில் உனக்கு கிடைக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயமும் இந்த வாழ்நாள் முழுவதும் நீ பார்த்து பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நிலையில் சர்வ நிச்சயமாக இருக்க போகின்றது. எல்லாவற்றையும் கடந்தொரு வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிடத்தான் போகின்றாய். இதற்கு மேலும் பெரிதாக எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை முழுமையாக நீ அனுபவிக்க தொடங்கிவிட்டாய். எதிர்வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் இனி உனக்கான நாட்கள். எதிர்வர போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் என் பிள்ளைக்கானது. இனி என் பிள்ளை வேதனைப்பட ஒன்றுமில்லை. எல்லாம் இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நல்லபடியாக நடக்கும். அம்மா நடத்தி கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.